எல்லாரையும் ரொம்ப எதிர்பார்க்க வச்ச ஒரு அறிவிப்பு, இப்போ ஒரு சோகமான ஒரு அறிவிப்பு இதுன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் நம்ம அந்த செய்தி என்னங்கிறத முதல்ல பார்த்துருவோம். சுந்தர் சி அவர்கள் thalaivar 173 படத்திலிருந்து விலகியிருக்காரு. இது குறித்த ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு, ஒரு லெட்டர். இதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, A heartfelt note to my dearest fans and well-wishers. It is with a heavy heart that I share some important news with you. Due to unforeseen and unavoidable circumstances, I have made the difficult decision to step back from the prestigious project thalaivar 173. This venture, featuring the legendary superstar Thiru Rajinikanth avargal and to be produced by the illustrious Ulaganayagan Thiru Kamalhaasan avargal, was indeed a dream come true for me. In life, there are moments when we must follow the path laid out for us, even if it diverges from our dreams. My association with these two icons goes back a long way, and I will always hold them in the highest regard. The special moments we have shared over the past few days will be cherished forever by me. They have taught me invaluable lessons, and I will continue to seek their inspiration and wisdom as I love forward. Although I am stepping away from this opportunity, I shall continue to seek their expert guidance. I thank both of them from the bottom of my heart for considering me for this magnum opus. Please accept my sincere apologies if this news has disappointed those who had eagerly anticipated this venture. I am committed to making it up to you and promise to continue bringing you entertainment that keeps your spirits high. Thank you for your unwavering support and understanding. It means the world to me, and I look forward to creating more memories with you all. Warm regards, Sundar C அப்படின்னு இந்த கடிதத்தில் வந்து அவர் தெரிவிச்சிருக்காரு. அதாவது இவர் எங்கேயுமே இந்த கடிதத்தில் யாரையும் விமர்சிக்கலை, அது வந்து நம்ம கவனத்தில் கொள்ளணும். இதனால தான் நான் வந்து விலகியிருக்கேன், எதுவும் மனக்கசப்பு எனக்கு ஏற்பட்டிருக்கு அப்படி இப்படின்ட்டு எந்த வார்த்தையுமே இவர் வந்து பயன்படுத்தலை. அது வந்து என்ன காரணம் அப்படிங்கிறது வெளியில் வந்து அவர் சொல்லலை. தவிர்க்க முடியாத காரணங்களால் மிகுந்த கனத்த இதயத்தோடு நான் இந்த ஒரு மேக்னமோபஸ், இந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு ப்ராஜெக்ட், இது எனக்கு கிடச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, இதிலிருந்து நான் வந்து வெளியில் வர்றேன் அப்படின்னு சுந்தர் சி அவர்கள் சொல்லியிருக்காரு. அது அவருடைய தனிப்பட்ட காரணங்கள், என்ன காரணங்கள்ங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் நம்ம வந்து இதை என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத வச்சு ஒரு விவாதமாக நம்ம வந்து வச்சு ஆராய வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ சுந்தர் சி அவர்கள் இந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளியில் வந்துட்டார். நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தோம் ஒரு அருணாச்சலம் மாதிரி ஒரு பயங்கர ஒரு மாசா ஆக்ஷன் ஹியூமர் எல்லாம் கலந்த ஒரு ஜனரஞ்சகமான ஒரு படத்தை பார்க்க போகிறோங்கிற ஒரு ஆசை எதிர்பார்ப்பு நல்லா எல்லாருக்குமே இருந்துச்சு.
ஆனால் இந்த ஒரு அறிவிப்பு எல்லாருக்கும் கொஞ்சம் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இருந்தாலும் சுந்தர் சி அவர்களை ரீப்ளேஸ் பண்ணி யார் இந்த படத்தில் வந்து வருவா? டைரக்டரா கார்த்திக் சுப்பராஜ் அவர்கள் வருவாரா, இல்லை நெல்சன் அவர்கள் வருவாரா, லோகேஷ் அவர்கள் வருவாரா அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் பயங்கரமாக பலவிதமான யோசனைகள், பலவிதமான விவாதங்களில் வந்து ஈடுபட்டுட்டு வர்றாங்க. இன்னும் சில பேர் வெங்கட் பிரபு அவர்கள் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது சுந்தர் சி அவர்கள் வெளியில் வந்திருக்கிற அந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? வேறு எந்த இயக்குனர் சுந்தர் சி அவர்களுடைய இயக்கத்தில், அதாவது அவருடைய இடத்துக்கு ரீப்ளேஸ் பண்ணி அவர் இந்த படத்தை பண்ணால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கிறத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அடுத்து அப்டேட்ஸ் வர வர நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். அந்த ப்ராஜெக்டை யார் அடுத்து எந்த இயக்குனர் டேக் ஆஃப் பண்ண போகிறா, யார் எடுக்க போகிறா அப்படிங்கிறத நம்ம தகவல் வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.